எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி ஃபாரின்ல இருக்கிறாங்க. அவங்களுடைய பிள்ளைகள் அங்கு படிக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய கலாச்சாரம் அவர்களை மிக மோசமாய் மாற்றிவிட்டது. அந்த பிள்ளை எதுக்குமே ஒத்து வர்றதில்லை, தவறான பழக்க வழக்கங்களில் இருக்கிறாங்க. என்ன பண்றதுன்னா சொன்னேன், இந்தியாவுக்கு வந்துருங்க. ஐயோ, இந்தியாவுக்கு வந்தா எங்களுடைய வாழ்வாதாரங்கள் என்ன பண்றது? எது முக்கியம் நீங்க முடிவெடுங்க. பிள்ளையினுடைய ஜீவன் முக்கியமா, உங்களுடைய லைஃப் ஸ்டைல் முக்கியமா நீங்க முடிவெடுங்க. எவ்வளவு பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கு. அவங்க இங்க வந்தாங்கன்னா 10,000க்கு தான் வேலை கிடைக்கும். ஆனா அதுவே அங்க இருந்தாங்கன்னா மாசம் 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிப்பாங்க. அங்கிருந்து இங்க வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல வேலை கிடைச்சிடாது. முதல் கேள்வி, எதுக்குப்பா அவ்வளவு பெரிய நல்ல வேலையை விட்டு எதுக்கு இங்க வந்தேன்னு கேட்பான். அங்க இருக்கிறத விட இங்க பல மணி நேரம் சேர்ந்து வேலை செய்யணும், சனிக்கிழமையும் சேர்ந்து வேலை செய்யணும், எவ்வளவு கஷ்டங்கள். ஆனா ஒரு மகளுக்கு ஜீவனை கொடுக்கணும்னு சொன்னா எவ்வளோ விலையை நம்ம தர வேண்டி இருக்கு. இந்த விலை கொடுக்காம எனக்கு எல்லா விடுதலையும் கிடைத்து விட வேண்டும் அப்படிங்கறத எப்படி? நான் ஒயின் ஷாப்புக்குள்ள தான் அங்க உட்காந்துருப்பேன், ஆனா எனக்கு அந்த வாடை அடிக்கக்கூடாது. ஏன்பா கொஞ்சம் வெளியில போய் உட்காந்துட்டா வாடை அடிக்காது? அதெல்லாம் கிடையாது, நான் அங்கேயே தான் இருப்பேன், ஆனா எனக்கு வாடை தெரியக்கூடாது. அதுக்கு ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு. உங்களை போட்டு தள்ளிட்டோம்னா அங்க எந்த வாடையும் வராது. சரியா மகனேன்னு ஆண்டவர் கேட்டுருவாரு. ஓகே, இன்றைக்கு நம்மளுடைய விடுதலை எதிர்பார்ப்புகள் அப்படித்தான் இருக்கிறது. என் மகளாகட்டும் மகனாகட்டும் இந்த மாதிரி ஒரு சோதோம் கொமோரா பட்டணத்துல தான் நான் அவங்கள படிக்க வைப்பேன், அங்கதான் இருக்கணும். அதே சமயத்துல ஒரு ஜெபத்துல அப்படியே அவங்கள ஆண்டவர் பாதுகாத்து விட வேண்டும். இது மோசமான வேலை பிரதர், அங்க போய் தான் என் மகள் கெடுத்து விடு, அப்ப வேலைக்கு போக, ஐயோ என்ன பண்றது பிரதர், நல்ல சம்பளம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ நிறைய இடங்கள்ல நாம என்ன பண்றோம்னா விடுதலையை விலை கொடுக்காமல் பெற்றுவிட முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப ஏன் நம்மளால கொடுக்க முடியல அப்படின்னா, விடுதலை அந்த அளவுக்கு பெரிதாய் நமக்கு தெரியவில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க பரலோக ராஜ்யத்தை குறித்து சரியான தெளிவான ஒரு புரிதல் இருந்தா உங்க கையை வெட்டிட்டு கூட நீங்க அங்க போக பிரயாசப்படுவீங்க. ஆண்டவர் சொன்ன அந்த உதாரணத்தின் அர்த்தமே அதுதான். நீ ரெண்டு கையுமே இல்லாதவனாய் கூட எங்க போய்விடு, பரலோகத்துக்கு போக முயற்சி செய். அப்ப ரெண்டு கையை வெட்டிட்டா பரலோகம் போயிடலாமா? அந்த அர்த்தத்திலே அவர் சொல்லல. உன்னுடைய கை உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தரித்து வெட்டி எரிஞ்சிட்டு நீ பரலோகத்துக்கு போ அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறாரு. அப்ப நான் கையை வெட்டிட்டு பரலோகத்துக்கு போறேன்னா அப்படிலாம் போக முடியாது. தயவு செய்து ஆண்டவர் சொல்ல வந்த கருத்தை தவறாய் புரிந்து கொள்ளாதீர்கள். பாவம் செய்யறேன்னா என்னுடைய உள்ளான மனதுதான் பாவம் செய்யுது, இந்த கை கிடையாது. இந்த கைக்கும் பாவத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த கை அப்படியே இருக்கும், நீங்க என்ன சொல்றீங்களோ அதை கேட்கும் இந்த கை. இந்த கை பைபிளை இப்படியும் விரித்து இருக்கும், செல்போனையும் நோண்டும், தவறான படத்தையும் பார்ப்பதற்கு உதவி செய்யும். எல்லாம் இங்க இருந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, கட்டளை போய்கொண்டிருக்கிறது. அதனால இந்த கையை வெட்டுகிறதுனால நான் பரிசுத்தவானாய் மாற முடியாது. பின் ஏன் இயேசு கிறிஸ்து அப்படி சொல்லுகிறார்? இந்த அர்த்தம் தான். நீங்க விடுதலைக்காக ஒரு பெரிய விலை செலுத்த ஆயத்தமாயிருங்கள். வாலிபனே, வாலிப பிள்ளையே, இந்த வயதுல பல விஷயங்கள் உங்களை பரலோக ராஜ்யத்திற்கு செல்ல விடாமல் உங்களை தடுத்து கொண்டிருக்கும். அது போதை பொருள் பழக்கமாய் இருக்கலாம், அல்லது தவறான நண்பர்கள் உறவு, இந்த மாதிரி விஷயமா இருக்கலாம். ஜீவனா அல்லது இந்த உலகத்துல உங்களுக்கு கிடைக்கிற சந்தோஷமாங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். இதை நான் வெட்டி விட்டால் நான் ஐயோ நான் ரொம்ப கஷ்டப்படுவேன் பிரதர், கஷ்டப்படுங்க. ஐயோ எனக்கு அழுகழுகையா வரும் பிரதர், அழுங்க. நீங்கள் அழுது கொண்டே பரலோகத்துக்கு போவதை பார்க்கிலும் சிரித்து கொண்டே நரகத்திற்கு போவது எப்படி இருக்கிறது? அப்படிதான் சொல்ல வேண்டியிருக்கு. நீங்கள் அழுது கொண்டே எங்க போயிருங்க? பரலோகத்துக்கு போயிருங்க. நம்ம லைஃப்ல சில விஷயங்களை விடும் பொழுது கஷ்டம் வரத்தான் செய்யும். We have to pay the price. So நம்மளுடைய விடுதலை விலை கொடுக்க ஆயத்தமா இருக்கக்கூடிய ஒரு விடுதலையா இருக்கணும்.